அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது வீரபத்திரர் அழைப்பு மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பானது. இந்த மந்திரம் வந்து வீரபத்திரருடைய மந்திரம். அது வந்து ரொம்ப அனுபவமான ஒரு மந்திரம். அதாவது கை கண்ட முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மந்திரத்தை வந்து கடந்த 35 வருஷமாக அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றேன். இந்த மந்திரம் வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யுது. எல்லா விதத்துலையும் வந்து இந்த மந்திரம் வந்து காற்று கொடுக்குது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் தான் இன்னைக்கு பார்க்குற வீரபத்திரர் மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய சிறப்பு, இவருடைய மந்திரத்தை வந்து நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம். எழுதி தாயத்தா வந்து நம்ம ஃபஸ்ட்டு தாயத்தா போட்டுக்கிறோன்னா, இந்த மந்திரத்தையே எழுதி தாயத்தா நம்ம அணிஞ்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து அதாவது பாடல் மாதிரி அழைச்சி கூப்பிடணும். அழைச்சி வீரபத்திரரை கூப்பிடும்போது அவர் வந்து உடம்புல இறங்கி நம்மளுக்கு வந்து வர்றவங்களுக்கு குறி பார்க்குறதுக்கு பார்க்கலாம். நமக்கு வீட்டுக்கு மட்டும் போதும் அப்படின்றவங்க வீட்டுக்கு மட்டும் பார்த்துக்கலாம். குடும்பத்துக்கு மட்டும் பார்த்துக்கிறவங்க குடும்பத்துக்கு பார்த்துக்கலாம். நான் தொழிலாக செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தொழிலாக வந்து செய்யலாம். அவ்வளோ அற்புதமாக வந்து வர்றவங்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுக்கு குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அருமையான மந்திரம் தான் இந்த வீரபத்திரர் அழைப்பு மந்திரம். இந்த மந்திரம் வந்து இதுவரையிலும் வந்து இருக்க வெளியில் எதுவும் பயன்படுத்துகிறாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. இதை வந்து நம்ம வந்து இந்த இதை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த மந்திரம் ரொம்ப அப்பட்டமாக வேலை செய்யும். எல்லா விதமான காரியங்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். இதை வந்து கட்டு மந்திரமாகவும் பயன்படுத்தலாம். ஏவல் பில்லி சூனியம் செய்வன மரப்பாடு இந்த மாதிரி இருக்கிறத விரட்டுறதுக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். இந்த மந்திரம் வந்து எந்த ஒரு வீட்டில் இருக்கோ அங்கே வந்து கெட்ட சக்தி, துரு சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு கெட்ட சக்தியும் வீட்டில் இருக்காது, ஓடி போயிடும். நல்ல தெய்வங்கள் தான் வீட்டுக்குள்ளே வரேன். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதை வந்து வீட்டில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மந்திரத்தை எழுதி ஒரு தாயத்தா போட்டுக்கிறதும், இல்லைன்னா ஒரு ஆறுக்கார தகட்டில் எழுதி இதை வந்து பிரேமம் பண்ணி போட்டுக்கிறதும் ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான முறையாக.
எந்த ஒரு கால சூழ்நிலையும் எந்த ஒரு கெட்டதும் வந்து வீட்டுக்கு அண்டாமல் இருக்கணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சு ஒரு போட்டாவை மாட்டி வைக்கும்போதும் நல்ல ஒரு பலனை கொடுக்குது. அதே போல் தாயத்தா போட்டுக்கிற போதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது இந்த வீரபத்திரருடைய அழைப்பு மந்திரம். இதை அழைச்சி கூப்பிடும்போது தான் ரொம்ப அருமையான ஒரு வந்து மேலே இறங்கி அருள்வாக்கு சொல்லுவார். அந்த அளவுக்கு சிறப்புமிக்க இந்த வீரபத்திர மந்திரத்தை ஒரு பல பேருக்கு நான் கொடுத்து அவங்க பூரா இப்போவும் இன்னைக்கு தேதி வரைக்கும் அவங்க வந்து குறி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த கொல்லிமலையில் இருக்கிறவங்க ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதுக்கடுத்து பெரம்பலூர், அதுக்கடுத்து திருச்சி, அரியலூர், இப்படி வந்து பல பேர் இருக்காங்க. இந்த மந்திரத்தை இதில் வர்றதே மந்திரம், இதை பார்த்துக்கிறோங்க. இந்த மந்திரம் வந்து 2 பகுதியாக இருக்கும். ரெண்டையும் ஒன்று சேர்த்து எழுதி இந்த மந்திரத்தை தினந்தோறும் வந்து 21 தடவை சொல்லுங்கள். இதுக்கு பூஜை பொருளாக சூடம், பத்தி, சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம் இதுகளை வச்சு இதை தினந்தோறும் 21 தடவை சொல்லி வந்தாலே எல்லா கஷ்ட நஷ்டங்களும் தீரும். செல்வம் செல்வாக்கு கூடும். அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். எல்லா விதமான நன்மைகளும் தரக்கூடியவர் தான் இந்த வீரபத்திரர். இவர் வந்து தமிழுக்கே சொந்தக்காரரான இவருடைய மந்திரத்தை நம்ம தமிழ்லேயே சொல்லும்போது அவ்வளவு அருமையான ஒரு அற்புதமான ஒரு ஒரு தன்மையை தருவார். இதை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லோரும் பயன்படுத்தி அதில் இருக்கிற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னா, நம்ம முயற்சியோடு இந்த மந்திரத்தை சேர்த்து நம்ம சொல்லும்போது எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் தீர்ந்து எல்லா வகையிலையும் வாழ்க்கையில் வளமும் பணமும் செல்வம் செல்வாக்கும் உயர்ந்து இருக்கும். அதே போல் சில கோயில்களுக்கு இப்படி ஏதாவது ஒரு ஏவல் செய்து ஆளுகள் வரவிடாமல் செஞ்சிருவாங்க. அதுக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி 4 மூலையிலையும் பதிச்சு வச்சா எந்த விதமான கெடுதலும் நீங்கி ஆள்கள் வருவாங்க. இது மாதிரி எல்லா விதத்துக்கும் பயன்படுத்தலாம். ரியல் எஸ்டேட்டுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன சொல்லப்படாமல் இருக்கோ அத்தனைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது இதில் வெற்றி கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக பல முறை பல தடவை பல பேருனால பரிசோதிக்கப்பட்டு அதில் வந்து நன்மை கிடைச்ச மந்திரங்களில் இது ஒரு கைகண்ட முறை. இதை வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க. எல்லோரும் பயன்படுத்தி நல்வாழ்க்கை வாழ இறைவனை வேண்டுகிறேன். மிகவும் நன்றி.